செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எச் ராஜா மீது பாய்ந்த வழக்கு பிளேட்டை திருப்பி போட்டு பிரச்சனைக்கு வழிவகுக்கும் நமது அண்ணா தொல் திருமாவளவன். கலெக்டர் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமாம். திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கலெக்டர் அவர்கள் சரியாக கையாளவில்லையாம். அந்த அறிக்கையை படித்து பார்க்கின்ற பொழுது ஒரு அரசியல் தலைவர் அவர்கள் ஒரு சமூகத்தின் மீது பழி போட்டு அறிக்கை வெளியிடலாமா அப்படின்ற எண்ணம் தான் நமக்குள்ள இருக்கிறது. போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு என் மேலே தப்பு இல்லை, அவன் மேலே தான் தப்பு என்று குறை சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருடைய வாக்கை வாங்கி தான் எம்பி ஆயிருக்கிறாரு. அவங்க கட்சியில் ரெண்டு சமயத்தை சார்ந்தவங்களும் இருக்கத்தான் போகிறாங்க. அதனால் பிரச்சனையினுடைய வேர் எங்கே இருக்கிறது, பிரச்சனைக்கு காரணம் யார், எல்லாவற்றையும் குறிப்பிட்டு அதை அறிக்கையாக்கி முதல்வருக்கு வலியுறுத்தலாக தந்திருந்தார்னு வச்சுங்களேன், முதல்வரும் பிரச்சனையுடைய வேரை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர் மூலமாக தெரிந்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் தப்பு செஞ்சிருந்தா அவர் மீது நடவடிக்கை எடுப்பார். இரண்டு சமயத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புள்ள அரசியல் கட்சி தலைவர் அறிக்கை விட்டிருக்கின்றாரு, என்னதான் அறிக்கை வெளியிட்டிருக்காரு என்று படித்து பார்த்து நியாயத்தை புரிந்து கொண்டு அவரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி பாதைக்கு திரும்புவாங்க. ஆனால் அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூகத்தின் மீது ஒட்டுமொத்த பழியும் போடுறாரு, இன்னொரு சமூகத்தை பற்றி பேசவே இல்லை. இப்படி ஒருதலை பட்சமாக அறிக்கை வெளியிடுவது பிரச்சனைக்கு வழிவகுக்குமா, பிரச்சனையை தீர்க்குமா? சரி வாங்க, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார் அப்படின்றத பார்க்க போறோம். அண்ணன் ஒருதலை பட்சமாக தான் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரா என்ற விஷயத்தை எதனுடன் ஒப்பிட்டு பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடந்து முடிந்த பிறகு அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது நம்ம அண்ணன் ஒருதலை பட்சமாக அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரா இல்லை நடுநிலையாகத்தான் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரா விஷயமானது உங்களுக்கு தெரியும். அதற்கு முன்பாக எச் ராஜா அவர்கள் மீது பாய்ந்த வழக்கு, திருப்பரங்குன்றம் ஆர்ப்பாட்டத்தில் எச் ராஜா அவர்கள் வந்து வன்முறையை தூண்டும் விதமாக, மத மோதலை உருவாக்கும் விதமாக தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக தப்பு தப்பா பேசிட்டார் என்று சொல்லிட்டு மதுரை சுப்பிரமணியபுரம் காவல்துறையினர் வந்து 4 பிரிவின் கீழாக எச் ராஜா மீது வழக்கை பதிவு செய்திருக்கின்றார்கள். நீதிமன்றமானது 1 மணி நேரம் தான் அனுமதி அளித்தது, ஒரு மைக்கு தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. காவல்துறை பாதுகாப்பு தர வேண்டும் என்று சொல்லிவிட்டாங்க. இரண்டு சமயத்தினருக்கு இடையில மோதலை உருவாக்காத அளவுக்கு பேசணும்னு சொல்லி போட்டாங்க. அது மட்டும் கிடையாது, எச் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தை பார்த்து தாலிபான் அரசு போல செயல்படுகிறது என்று சொல்லி போட்டாங்களாம். இரண்டாவது, தபாருங்க, இந்த தர்கா அகற்றப்படும், RSS வேலையே இதுதான் அப்படின்னு வேற இரண்டு மதத்துக்கு இடையில பிரச்சனை உண்டாக்கும் விதத்தில் பேசி போட்டாராம்.
நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளை எச் ராஜா அவர்கள் கடைபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் நம்ம போய் பார்க்கும் பொழுது பிரச்சனைக்கான வேர் என்ன என்று தெரியாம எச் ராஜா மீது மட்டுமே வந்து வழக்கு பதிந்திருக்கின்றீர்களே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு வழிவகுத்தது யாரு? நவாஸ் கனி தானே. அப்ப நவாஸ் கனி மீது எந்த வழக்கும் பதியாத போது எச் ராஜா மீது மட்டும் எதற்காக வழக்கு பதிந்திருக்கின்றீர்கள் என்று சமூக வலைத்தளத்தில் கேள்வி கேட்குறாங்க. சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கேள்வி நியாயமா நியாயம் இல்லையா? ஏன்னா மக்களுடைய எண்ணங்கள் தான் கருத்துக்களாக சமூக வலைத்தளத்தில் வெளிவருகிறது. இல்லையா அவதூறு கூட இருக்கலாம். ஏன் எச் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக மேடையில் எப்படியெல்லாம் பேசினார், அதுவும் இல்லாமல் அந்த மேடையில் பேசப்பட்ட அத்தனை விஷயங்களும் வீடியோகிராஃபி எடுக்க சொல்லிச்சு நீதிமன்றம். அதனால் வீடியோகிராஃபிக்கு எடுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கின்ற போது வன்முறையாக தான் பேசியிருக்கின்றார். அதனால் ஆதாரம் இருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு நவாஸ் கனிக்கு எதிராக நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா அதையெல்லாம் நாங்கள் உண்மை என்று நம்பி அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது நவாஸ் கனி அவர்கள் காவல்துறை இடத்துல என்ன பேசினார், நவாஸ் கனியுடன் வந்தவங்க மலை மீது போய் என்ன பண்ணாங்க, அது மட்டும் கிடையாது, அதனை தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தில் ஒன்று கூடன இஸ்லாம் பெருமக்கள் காவல்துறை இடத்துல என்ன பேசினாங்க, எப்படி போராட்டம் நடத்தினாங்க, பாருங்க ஆடு பலியிடக்கூடாதா, விடுங்க மனிதனே பலியாயிடுவோம் அப்படின்னு வன்முறையாக பேசினாங்க. இவ்வளோ விஷயங்களும் எதனால் வந்தது? முதல் முதல்ல இந்த பிரச்சனையை யார் தொடங்கினது? பிரச்சனை உருவான உடனே வந்து பிரச்சனைக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லிட்டு களத்தில் யார் குதித்தது? எல்லாம் நவாஸ் கனி தானுங்களே. அப்போ நவாஸ் கனி மீது வழக்கு கிடையாது, ஆனால் எச் ராஜா மீது வழக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்காரங்க, பாஜக காரங்க, இந்து ஆர்வலர்கள், இந்துக்கள் கேட்குறாங்கப்பா. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்தை ஆய்ந்து அறிந்து உண்மையாகவே இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நவாஸ் கனிதானா என்று புலனாய்வு செய்து அவர் மீதும் வழக்கு தொடுத்து, ஏப்பா நீங்கள் ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்குங்கப்பா அப்படின்னு அனுப்பி வச்சாங்கன்னா பிரச்சனைக்கான வேர் இந்த ரெண்டு பேருடைய விசாரணையில் வெளிவந்தாலும் வெளிவரலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு, இப்போது ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்த பிறகு மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கையை முழுமையாக சொல்கிறேன், உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பிரச்சனையுடைய வேர் எங்கிருந்து வந்திருக்குதுன்னு சொல்லி போட்டு. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலினுடைய வீதியில் தர்கா அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பர பலகையை வைக்கிறாங்க. என்ன பலகையை வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, டிசம்பர் 4ஆம் தேதி மேலே இருக்கக்கூடிய தர்காவில் நீங்கள் கந்தூரி கொடுப்பதென்றால் அதற்கான போதுமான வசதிகள் இப்போது செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் இனிமே வந்து மேலே இருக்கக்கூடிய தர்காவிலும் கந்தூரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலகையை வைக்கிறாங்க. இதை கோவில் நிர்வாகத்தினர் பார்க்குறாங்க.
பார்த்துட்டு போய் thiruparankundram கோயில் காவல்துறையினர் இடத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. என்னங்க திடீர்னு ஒரு பலகை முளைச்சிருக்குது, மேலே கந்தூரி கொடுக்கலாமாமே, அதற்கான வசதிகளை தர்கா அமைப்பினர் ஏற்படுத்தியிருக்கின்றார்களாமே, இத்தனை நாள் அப்படி கிடையாது, என்னத்துக்கு இப்போ புதுசாக அந்த கட்டமைப்பை உருவாக்கி மேலே கந்தூரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படி புகார் அளித்த உடனே காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்குறாங்க. அந்த பலகையானது அகற்றப்படுகிறது. இதோடு நின்று இருந்தால் கூட பரவாயில்ல, பலகை வச்சு நீங்கள் பிரச்சனையை உருவாக்கிட்டீங்க, அதோட விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அதான் விடலை. அதே டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒரு 4 பேர் தோலில் ஆட்டை தூக்கி போட்டுக்கிட்டு, ஏப்பா நாங்கள் போய் மேலே இருக்கக்கூடிய தர்காவில் கந்தூரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. ஏன் தடுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கோட்டாட்சியர் வந்து கந்தூரிலாம் கொடுக்கக்கூடாது, ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அங்கே ஆட்டை தூக்கிட்டு வந்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. பிரச்சனை பண்ணுகின்ற பொழுது அவங்க இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. பிறகு அவங்க கலைந்து சென்று விடுகின்றார்கள். என்னடா இது, மேலே கந்தூரி கொடுக்கக்கூடாது என்று சொன்னாலும் பிரச்சனை பண்ணுறாங்க. கடந்த காலங்களில் என்ன நடைமுறை இருந்ததோ அந்த நடைமுறையை கடைபிடிக்கின்றாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் எல்லா மதத்தினரும் கூப்பிட்டு ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி அனைத்து சமயத்தினரும் கூப்பிட்டு சமய நல்லிணக்கமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது என்ன முடிவாகிறது என்று பார்க்கின்ற போது, ஐயா சாமி, இந்த கந்தூரி கொடுக்கின்ற பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் பார்த்துக்குங்க. மற்றபடி ஆண்டாண்டு காலமாக எப்படி நீங்கள் வந்து இரு சமயத்தினரும் வந்து மலையில் போய் வணங்குறோம், மலையில் வணங்கிட்டு இருந்தீங்க, கோயிலில் போய் வணங்கணும், எப்படி கோயிலில் வணங்கிருந்தீங்களோ அப்படியே வணங்கிக்கிட்டு இருங்க. இல்லையா மேலே கந்தூரி நாங்கள் கடந்த காலத்தில் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கோட்டாட்சியர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் தர்காவினரும் சரி, இல்லை இந்து அமைப்பினரும் சரி, மலை மேலே கந்தூரி இது வரைக்கும் கொடுத்ததுக்கான ஆதாரத்தை முழுமையாக தரல. அதனால் அமைதி பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தினவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஏப்பா போதிய ஆதாரத்தை நீங்கள் தரல, கந்தூரி கொடுக்கப்பட்டதுக்கான போதிய ஆதாரத்தை தரல. ரெண்டாவது, அங்கே கந்தூரி நடக்கவே இல்லை அப்படின்றதுக்கான ஆதாரத்தையும் இந்து அமைப்பினரும் கோயில் நிர்வாகமும் தரல. அதனால் இது பிரச்சனையாக இருக்குது, நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ரெண்டு சமயத்தினரும் சண்டை போடாமல் கோர்ட்டு தீர்ப்பு வர வரைக்கும் கந்தூரி கொடுக்காம நீங்களும் தவிர்த்துடுங்க, வாங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மாவட்ட நிர்வாகமானது அனைத்து சமயத்தினரும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட சொல்கிறாங்க. ஆனால் இந்து சமயத்தினரை பொறுத்த வரைக்கும் அந்த அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாங்க.
ஆனால் இஸ்லாம் சமயத்தினரை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தர்கா அமைப்பினரை பொறுத்த வரைக்கும், நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம், நாங்கள் குர்பானி என்று சொல்லப்படுகின்ற கந்தூரியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாமல் போயிடுறாங்க. சரி, பிரச்சனையாக இருக்குது, கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு, இனிமே ஏன் நாம் போய் பலியிடணும் ஆட்டை அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் மீண்டும் ஜனவரி 18ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, மீண்டும் ஒரு 5 பேர் ஆட்டை தோலில் தூக்கி போட்டுக்கிட்டு நாங்கள் போய் மேலே கந்தூரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் வந்துச்சு, மன்னிச்சிடுங்க. இப்படி கந்தூரி கொடுப்பதற்காக வந்தாங்க இல்லையா, உடனடியாக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துகிறாங்க. அப்படி தடுத்து நிறுத்திட்டு மேலே அனுமதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அனுமதி இல்லை என்று சொன்ன உடனே அவங்க ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரி இப்போதும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அமைதியாக கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்குறாங்க. அமைதியாக கலைந்து போக மறுக்கின்றார்கள் கந்தூரி கொடுக்க வந்தவங்க. இப்படி கலைந்து போகாதனால காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவங்கள கலைந்து போக சொல்கிறாங்க. பிறகு சட்டவிரோதமாக ஒன்று கூடுறதுனால அவங்க மீது வழக்கும் பதியப்படுகிறது, விசாரணையில் இருக்கிறது வழக்கு. இதோட பிரச்சனை இருக்கின்ற பொழுது என்னையா இது, நம்மெல்லாம் ஒன்றா உட்காந்து இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் கந்தூரி கொடுக்கக்கூடாது என்று நம்ம முடிவெடுத்தோம். ஆனாலும் மீண்டும் கந்தூரி கொடுப்பேன்னு சொல்லிவிட்டு தோலில் ஆட்டை போட்டுட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்து அமைப்பினர் ஒன்று சேருகின்றார்கள். அது மட்டும் இல்லை, காடேஸ்வரன் சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில் இந்து அமைப்பினர் வந்து அதே மதுரையில் எஸ்பி மகாலில் ஆலோசனை நடத்தி விட்ட இந்து அமைப்பினர் கோயிலில் போய் சாமி வணங்கிட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. இதை பார்த்த பிறகு அனுமதி இல்லாமல் ஒன்று கூடுதல், அனுமதி இல்லாமல் ஆலோசனை செய்தல் என்ற அடிப்படையில் இந்த அமைப்பினர் மீதும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடுக்கிறாங்க அதே ஜனவரி 18ஆம் தேதி. இதற்கு இடையில் இஸ்லாமியர்களை ஒரு பார்வையாக பார்க்கிறது இந்த அரசாங்கம், இந்துக்களை ஒரு பார்வையாக பார்க்கிறது இந்த அரசாங்கம். போகிற போக்க பார்த்தா இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மலையே வந்து சிக்கந்தர் மலையாக மாற்றி விடுவார்கள் போல இருக்குது, அப்படிதான் கோஷம் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் இது முருகனுடைய மலைதான் என்று உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்து அமைப்பினர் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம் என்று முடிவெடுக்கிறாங்க. காவல்துறை கிட்ட அனுமதி கேட்குறாங்க, காவல்துறை அனுமதி கொடுக்கல. ஸோ திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும் என்பதற்காக, பொது அமைதி குலைந்து விடக்கூடாது என்பதனால, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக பிப்ரவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாவட்ட நிர்வாகமானது 144 தடை உத்தரவை பிறப்பிக்கிறது. இந்த தடை உத்தரவை பிறப்பிப்பதிலிருந்தும் அதை தாண்டி மக்கள் ஒன்று கூடனா சட்ட நடவடிக்கை பாயும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிவித்ததும், இதை இரண்டையும் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதியும் கேட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் சுந்தர வடிவேலு என்கின்றவர் வழக்கு தொடுவிக்கிறார். அந்த வழக்கின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டு 4ஆம் தேதி 1 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி கிடைக்கிறது.
ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு திருப்பரங்குன்றத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள், எப்பா சாமி, எங்கள் ஊரில் நாங்கள்லாம் அமைதியாக தான் இருக்கிறோம், ஆனால் வெளியூர்லேருந்து வரவன் தான் எப்போதும் பிரச்சனை கிளப்பிட்டு போயிடுறான். அது இஸ்லாமியனாக இருக்கலாம், அல்ல இந்துவாக இருக்கலாம். அதனால் வெளியூர்காரங்க இங்கே வராமல் பார்த்துக்கணுங்க, போராட்டம் அது இதுன்னு அறிவிக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட வந்து மீண்டும் அந்த ஊர் பெருங்குடி மக்கள் ஒன்று சேர்ந்து வந்து புகார் அளிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஒன்று சேராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகமானது இத்தனை நாளும் அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றம் தொடர்ச்சியாக அமைதியாக இருப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, யாரும் பக்தர்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் தர்காவுக்கு போகிறதா போங்க, இல்லை கோயிலுக்கு போகிறதா போங்க, மாவட்ட நிர்வாகமானது உரிய பாதுகாப்பை வழங்கும் அப்படின்னு கலெக்டர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த அறிக்கைப்படி பார்த்தோம்னா முதல்ல போர்டை வச்சது யாரு? ரெண்டாவது ஆட்டை கந்தூரி கொடுப்பேன் என்று சொன்னது யாரு? அமைதி பேச்சுவார்த்தையில் யார் கையெழுத்து போடல? அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்ற போது மீண்டும் நான் ஆடு கந்தூரி கொடுப்பேன் என்று மீண்டும் வந்தது யாரு? ஸோ ஒட்டுமொத்தமாக பிரச்சனைக்கான வேறு யாராக இருக்கிறாங்க நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இதை பற்றியெல்லாம் திருமாவளவன் குறிப்பிடாமல் ஒட்டுமொத்தமாக இந்த சனாதனவாதிகள் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ரணகலமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம் மலையை அடிப்படையாக வைத்து பிரச்சனை செய்கின்றார்கள். தமிழகம் வளர்ச்சி பாதையில் போயிருக்குது, பின்னோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக அடிப்படைவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்துகின்றார்கள். மாவட்ட நிர்வாகமானது இதை தடுக்க தவறிவிட்டது. இஸ்லாமியர்களுக்கு இருந்த உரிமையை பறிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றுக்கும் காரணம் இந்து அமைப்பினர் தான், இந்த சனாதனவாதிகள் தான் அப்படின்னு முழுக்க முழுக்க சனாதனவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை ரணகலமாக்க பார்க்குறாங்க. திருப்பரங்குன்றமானது அனைவரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய பகுதியாக தான் கடந்த காலங்கள் இருந்திருக்கிறது. இஸ்லாமியருடைய உரிமையானது கந்தூரி கொடுப்பது, அதை ஏன் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1923, 1931, 1975 என்னென்ன தீர்ப்பு வந்ததோ அந்த தீர்ப்பெல்லாம் சுட்டி காட்டி கந்தூரி கொடுப்பதற்கும் அங்கே தர்கா இருப்பதற்கும் கோர்ட்டு அனுமதி வழங்கியிருக்கின்ற போது இன்னைக்கு சனாதனவாதிகளும் மத வெறியர்களும் போயிட்டு இஸ்லாமியர்களை வந்து அந்த இடத்துல அனுமதிக்கக்கூடாது, அந்த தர்காவை மாற்ற வேண்டும் என்று சொல்வதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குவதும் சனாதன சக்திகளுக்கு யார் அனுமதி அளித்தது? இதையெல்லாம் ஆரம்பத்திலே தடை செய்திருக்க வேண்டிய மாவட்ட நிர்வாகம் தோல்வியடைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, ஒருதலை பட்சமாக கலெக்டர் செயல்படுகின்றார் என்று நினைக்கின்றேன். அதனால் உரிய விசாரணை நடத்தி கலெக்டர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றுக்கும் காரணமே வந்து இந்துக்கள் தான், சனாதனவாதிகள் தான் அப்படின்னு பிளேட்டை தூக்கி போட்டிருக்கின்றார். மத அடிப்படைவாதிகள் தமிழகத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். முதல்வர் எச்சரிக்கையாக இருக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒருதலை பட்சமாக செயல்பட்டுருக்கின்றார், இந்துக்களுக்கு ஆதரவாக அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனால் கலெக்டருடைய அறிக்கையை பார்க்கின்ற போது போர்டு வச்சது யாரு, ஆடு தூக்கின்னு வந்தது யாரு, அமைதி பேச்சுவார்த்தையில் கையெழுத்து போடாமல் போனது யாரு, மீண்டும் ஆட்டை தூக்கின்னு வந்தது யாரு, மீண்டும் போராட்டம் நடத்தினது யாரு, இப்படி தொடர்ச்சியாக போராட்டத்துக்கும் பிரச்சனைக்கும் வேறாக இருந்தது யாரு, அவற்றை பற்றியெல்லாம் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றாரா? குறிப்பில்லையே. ஏம்பா இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த மலை சொந்தம்னு தீர்ப்பு வந்திருக்குதா, இல்லை இந்துக்களுக்கும் சொந்தம்னு தீர்ப்பு வந்திருக்குதா?
ஏம்பா அங்கே ஆடு வெட்டுறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறியே திருமாவளவனு, அங்கே திருக்கார்த்திகை விளக்கு கார்த்திகை மாதம் ஏற்றணுமே, அதுக்கு அனுமதி இல்லையே, யார் அதை மறுப்பது, யார் அதை தடுப்பது, அதை பற்றி பேசினியா? ஏன் பேச மாட்ற? இப்படியெல்லாம் ஒருதலை பட்சமாக பேசினா பிரச்சனை முடிவுக்கு வராது. நீதிமன்றத்தில் இருக்குது வழக்கு, அந்த நீதிமன்றத்தின்படி வந்து நம்ம பிரச்சனையை தீர்த்தோம்னா சத்தியமாக முடிவு நல்லதாக இருக்கும். இல்லை அரசியல்வாதிகள் சொல்கிறத கேட்டு, ஆட்சியாளர்கள் சொல்கிறத கேட்டு, இல்லை மத அடிப்படைவாதிகள் பண்ணுகின்ற போராட்டத்திலும் மத அடிப்படைவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடாவடி அடிப்பதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா பிரச்சனை வளர்த்து கொண்டே தான் இருக்கும், பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது என்பதை சொல்லி எச் ராஜா அவர்கள் பிரச்சனை பண்ணியிருந்தாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி நவாஸ்கனி தான் பிரச்சனைக்கு காரணம்னு சொல்கிறாங்க, அதையும் ஆய்ந்து அவர் மீது வழக்கு தொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.